வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியா நோக்கி சென்ற விமானம் அவசர தரையிறக்கம், எரிபொருள் சிக்கலால் பரபரப்பு. பார்சிலோனாவில் பயங்கர புயல், வீட்டின் கூரை இடிந்து விழுந்து பெண் பலி. செங்கன் நாடுகளின் புதிய எல்லை கட்டுப்பாடு, ஐரோப்பிய விமான நிலையங்களில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு. கிரீன்லாந்து மீதான அமெரிக்காவின் தாக்குதல் நேட்டோவை சிதைக்கும், டென்மார்க் பிரதமர் எச்சரிக்கை. ஐரோப்பாவில் தீவிரமடையும் அணுவாயுத விவாதம், பாதுகாப்பை பலப்படுத்த புதிய வியூகம். லூவ்ரு அருங்காட்சியகத்துக்கு புதிய சோதனைகள், நீர்க்கசிவு மற்றும் டிக்கெட் மோசடி புகார்கள். ரஷ்யாவின் அடுத்த கட்ட இலக்குகள், ஐரோப்பிய உளவுத்துறை விடுத்துள்ள அதிரடி எச்சரிக்கை. அல்பேனிய அரசு மீது நடிகை வழக்கு, அனுமதியின்றி AI அமைச்சராக சித்தரித்ததாக புகார். இனி விரிவான செய்திகள். மொரோக்கோவிலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ரயானேர் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதியிலேயே அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு கண்டறியப்பட்டதை அடுத்து பாதுகாப்பு கருதி விமானத்தை உடனடியாக தரையிறக்க முடிவெடுக்கப்பட்டது. தரையிறங்குவதற்கு முன்னதாக விமானத்தின் எடையை குறைப்பதற்காக அதிகப்படியான எரிபொருளை வானிலேயே தீர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் ஃபோர்ஸ்ட் விமான நிலையத்தில் இந்த விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் காயமின்றி பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மாற்று ஏற்பாடுகள் மூலம் லண்டனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த எதிர்பாராத அவசர தரையிறக்கம் காரணமாக பயணிகள் சில மணி நேரம் விமான நிலையத்திலேயே காத்திருக்க வேண்டிய சூழல் உருவானது. பார்சிலோனாவில் பயங்கர புயல், வீட்டின் கூரை இடிந்து விழுந்து பெண் பலி. ஸ்பெயினின் பார்சிலோனா நகரில் கடந்த சில தசாப்தங்களில் இல்லாத அளவுக்கு மிக கடுமையான புயல் தாக்கியுள்ளது. இந்த சீற்றத்தின் போது பலத்த காற்றினால் ஒரு வீட்டின் கூரை பெயர்ந்து விழுந்ததில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். மணிக்கு 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் வீசிய காற்றால் நகரின் பல பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. கனமழை மற்றும் சூறாவளி காரணமாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டு பலத்த சேதங்கள் ஏற்பட்டன. அவசர கால மீட்பு படையினர் நகர் முழுவதும் முகாமிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருகின்றனர். தற்போதைய வானிலை சூழலை கருத்தில் கொண்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். செங்கன் நாடுகளின் புதிய எல்லை கட்டுப்பாடு, ஐரோப்பிய விமான நிலையங்களில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு. ஐரோப்பாவின் செங்கன் மண்டல நாடுகளுக்குள் நுழையும் பயணிகளுக்காக என்ட்ரி அல்லது எக்ஸைட் சிஸ்டம் என்ற புதிய டிஜிட்டல் முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய முறையினால் வரும் கோடை காலத்தில் ஸ்பெயின் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் விமான நிலையங்களில் நீண்ட வரிசைகள் மற்றும் தாமதங்கள் ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐரோப்பிய ஒன்றியத்தை சேராத நாடுகளில் இருந்து வரும் பயணிகள் தங்கள் கைரேகை மற்றும் முக அடையாளங்களை பதிவு செய்ய வேண்டியிருக்கும். கடவுச்சீட்டில் முத்திரை குத்தும் பழைய முறைக்கு மாற்றாக இந்த நவீன மின்னணு முறை கொண்டு வரப்படுகிறது. இந்த மாற்றத்தினால் ஒவ்வொரு பயணியையும் சரிபார்க்க கூடுதல் நேரம் எடுக்கும் என்பதால் விமான நிலைய அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பயணிகளுக்கான நெரிசலை குறைக்கவும் புதிய முறையை எளிதாக்கவும் கூடுதல் பணியாளர்களை நியமிக்க ஐரோப்பிய நாடுகள் திட்டமிட்டு வருகின்றன. கிரீன்லாந்து மீதான அமெரிக்காவின் தாக்குதல் நேட்டோவை சிதைக்கும், டென்மார்க் பிரதமர் எச்சரிக்கை. கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவின் செயல்பாடுகள் குறித்து டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃப்ரெடரிக்சன் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிரீன்லாந்து மீதான எந்தவொரு தாக்குதலும் அல்லது ஆக்கிரமிப்பு முயற்சியும் நேட்டோ கூட்டணியின் முடிவுக்கு வழிவகுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் சில கொள்கை முடிவுகள் மற்றும் அழுத்தங்கள் டென்மார்க்கின் இறையாண்மைக்கு எதிரானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மோதல் போக்கு காரணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு உறவுகளில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. கிரீன்லாந்து தனது நாட்டின் ஒரு பகுதி என்றும் அதன் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளில் சமரசம் செய்ய முடியாது என்றும் டென்மார்க் உறுதியாக தெரிவித்துள்ளது. சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த அறிக்கை நேட்டோ அமைப்பின் எதிர்காலம் குறித்த விவாதங்களை மீண்டும் தூண்டியுள்ளது. ஐரோப்பாவில் தீவிரமடையும் அணுவாயுத விவாதம், பாதுகாப்பை பலப்படுத்த புதிய வியூகம். உக்ரைன் போர் மற்றும் உலகளாவிய அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் ஐரோப்பாவின் பாதுகாப்பு குறித்த அணுவாயுத விவாதங்கள் மீண்டும் சூடுபிடித்துள்ளன. அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து எழுந்துள்ள கேள்விகளால் ஐரோப்பிய நாடுகள் தங்களது சொந்த அணுவாயுத திறனை மேம்படுத்த ஆலோசித்து வருகின்றன. பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் ஏற்கனவே அணுவாயுதங்களை வைத்திருக்கும் நிலையில் மற்ற ஐரோப்பிய நாடுகளுடனான அவற்றின் ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்படுகிறது. ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களை சமாளிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தின் கீழ் ஒரு ஒருங்கிணைந்த பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குவது அவசியம் என சில தலைவர்கள் கருதுகின்றனர். எனினும் அணுவாயுத பெருக்கம் மற்றும் அதன் விளைவுகள் குறித்து சில நாடுகள் தங்களது கவலைகளையும் தயக்கங்களையும் வெளிப்படுத்தியுள்ளன. சர்வதேச அரசியல் சூழலில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் ஐரோப்பாவை தனது பல தசாப்த கால தற்காப்பு கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய தூண்டியுள்ளது. லூவ்ரு அருங்காட்சியகத்திற்கு புதிய சோதனைகள், நீர்க்கசிவு மற்றும் டிக்கெட் மோசடி புகார்கள். உலகின் புகழ்பெற்ற பாரிஸ் லூவ்ரு அருங்காட்சியகத்தில் திடீரென ஏற்பட்ட நீர்க்கசிவு காரணமாக சில பகுதிகள் தற்காலிகமாக மூடப்பட்டன. அருங்காட்சியகத்தின் மேற்கூரையில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக மழைநீர் உள்ளே புகுந்ததால் கலைப்படைப்புகளின் பாதுகாப்பு குறித்து அச்சம் எழுந்தது. அதே சமயம் அருங்காட்சியகத்தின் நுழைவு சீட்டுகளை மறு விற்பனை செய்த பிரம்மாண்ட மோசடி கும்பல் ஒன்றும் கண்டறியப்பட்டுள்ளது. போலி இணையதளங்கள் மூலம் சுற்றுலா பயணிகளிடம் கூடுதல் விலைக்கு டிக்கெட்டுகள் விற்கப்பட்டதாக அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த முறைகேடுகள் தொடர்பாக பல ஊழியர்கள் மற்றும் இடைத்தரகர்கள் மீது தற்போது சட்டப்பூர்வமான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஒரே நேரத்தில் இயற்கை சீற்றம் மற்றும் நிர்வாக ரீதியிலான மோசடிகளை எதிர்கொள்வது லூவ்ரு நிர்வாகத்துக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. ரஷ்யாவின் அடுத்த கட்ட இலக்குகள், ஐரோப்பிய உளவுத்துறை விடுத்துள்ள அதிரடி எச்சரிக்கை. ரஷ்யாவின் எதிர்கால போர் வியூகங்கள் மற்றும் அடுத்த கட்ட இலக்குகள் குறித்த ரகசிய உளவுத்துறை அறிக்கைகள் தற்போது வெளியாகியுள்ளன. உக்ரைனுக்கு அப்பால் மற்ற ஐரோப்பிய நாடுகளையும் சீர்குலைக்க ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக பாதுகாப்பு ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக நேட்டோ நாடுகளின் எல்லைப் பகுதிகளில் இராணுவ பலத்தை அதிகரிக்க ரஷ்யா ரகசியமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. எரிசக்தி மற்றும் தகவல் தொடர்பு போன்ற அத்தியாவசிய கட்டமைப்புகளை இலக்கு வைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக அஞ்சப்படுகிறது. இந்த அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஐரோப்பிய நாடுகள் தங்களது பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு வளையத்தை பலப்படுத்த தொடங்கியுள்ளன. சர்வதேச அளவில் நிலவும் இந்த பதற்றமான சூழல் உலக நாடுகளிடையே பெரும் பாதுகாப்பு கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அல்பேனிய அரசு மீது நடிகை வழக்கு, அனுமதியின்றி AI அமைச்சராக சித்தரித்ததாக புகார். அல்பேனிய நாட்டின் மெய்நிகர் அமைச்சருக்கு தனது முகம் மற்றும் குரலை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக பிரபல நடிகை அனிலா ஃபிஷா வழக்கு தொடர்ந்துள்ளார். ஊழலை தடுக்க டியல்லா என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட இந்த AI அமைச்சரின் தோற்றம் அப்படியே அனிலாவை பிரதிபலிப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரசு இணையதளத்தில் உதவி செய்ய மட்டுமே தான் ஒப்புதல் அளித்ததாகவும் அமைச்சராக சித்தரிக்க அனுமதி அளிக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த AI அமைச்சர் காரணமாக தனக்கு இணைய வழியில் மிரட்டல்களும் தேவையற்ற மன உளைச்சலும் ஏற்படுவதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். தனது தனிப்பட்ட தரவு மற்றும் அடையாளத்தை தவறாக பயன்படுத்தியதற்காக 1 மில்லியன் யூரோ இழப்பீடு கோரி அனிலா நீதிமன்றத்தை நாடியுள்ளார். இது தேவையற்ற வழக்கு என தெரிவித்துள்ள அல்பேனிய அரசு இதனை சட்டப்படி நீதிமன்றத்தில் எதிர்கொள்ளப் போவதாக கூறியுள்ளது.